முன்னூற்று முப்பத்தி ஏழாவது திருப்பாடல். ஞாலம் உய்ய எழுந்தருளும் நம்பி தூதர் பரவையார் கோலமணி மாளிகை வாயில் குறுகுவார் முன் கூட தம்பால் அங்கு அணைந்தார் புறம் நிற்ப பண்டே தம்மை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைமுனிவராகி தனியே சென்று அணைந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த ஞாலம் உய்வதற்காக எழுந்தருளியவர், திரு அவதாரம் செய்தவர். மாதவம் செய்த தென் திசை வாழ்ந்திட தீதிலா திருத்தொண்ட தொகை தரப் போதுவார் என்று நாம் இப்புராணத்தின் தொடக்கத்திலே பார்த்தோம். அதனை இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் மறுபடியும் வைத்து அருளுகின்றார். ஏனென்றால் இந்த ஞாலம் உய்வதற்காக திருமலையாகிய திருக்கயிலையில் ஆலால சுந்தரராக இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அம்பிகையின் தோழியர்களான கமலினி அம்மையார், அனிந்திதை அம்மையாரிடம் மனம் போக்கினார். அதனால் மாதர் மேல் மனம் வைத்தனை தென் புவி மீது தோன்றி அம் மெல்லியலாருடன் காதல் இன்பம் கலந்து அணைவாய் என்று இறைவரது ஆணை நிகழ்ந்தது. இறைவரது ஆணையின்படி அந்த நியதியின்படி இந்த புவியிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திரு அவதாரம் நிகழ்ந்தது. அப்படி இறைவரது ஆணை அந்த நிகழ்ச்சி அதனை கூட்டுவிக்கும் பொருட்டு இப்பொழுது இறைவர் தூதராக எழுந்தருளினார். எனவே ஞாலம் உய்ய எழுந்தருள நம்பி என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அதனை இங்கே நமக்கு நினைவுபடுத்துகின்றார். செய்வினையும் செய்வானும் செய்வினையும் அதன் பயனும் சேர்ப்பானும் என்று சாக்கிய நாயனார் புராணத்திலே தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடியருளியபடி இங்கே செய்வினை பயனை கூட்டுவிப்பாராக இறைவர் தூதராக வருகின்றார் என்பது குறிப்பு. இதுவே இறைவர் தூதராக வரும் உண்மை நிலை ஆகும். அது நம்பிகளது சரிதமாகிய இந்த நிகழ்ச்சி மட்டுமன்றி இந்த உலகிலே எல்லா உயிர்களின் எல்லா வினைப்பயன்களையும் இடை நின்று கூட்டுவிப்பவர் இறைவர்தான் என்ற உண்மை நிலையை இங்கே நாம் தெளிந்து கொள்ள வேண்டும். அப்படி நம்பிகளது தூதுவராக இறைவர் அங்கே எழுந்தருள பரவையாரது அழகிய மணிகள் அணிந்த திருமாளிகையின் வாயிலில் சேர்கின்றார் இறைவர். முன்பு இறைவனாரோடு அங்கு சேர்ந்து வந்தவர்கள் எல்லோரும் வெளியே நிற்கின்றார்கள். எம்பெருமானார் மட்டும் பரவையாரின் திருமாளிகையின் வாசலுக்கு வந்து சேருகின்றார். எந்த கோலம் கொண்டு வந்து சேருகின்றார் என்றால் சிவவேதிய முனிவராக கோலம் கொண்டு தனியே வந்து சேருகின்றார். சிவவேதியர்கள் அவர்களை பண்டே தம்மை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைமுனிவராகி என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த இடத்தில் வைத்து பாடி அருளியிருக்கின்றார். பண்டே என்றால் நீண்ட காலமாக என்று அர்த்தம். தம்மை அர்ச்சிக்கும் சிவாச்சாரிய கோலம் கொண்டு ஆதிசைவ சிவ வேதியராக முனிவராக அத்திருக்கோலத்துடன் எம்பெருமானார் எழுந்தருளுகின்றார். சீலமுடைய மறைமுனிவராகி தனியே சென்று அணைந்தார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை பாடுகின்றார்.
சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக இரண்டு முறை பரவையம்மையாரிடம் தூது செல்கின்றார். அதில் முதல் முறை தூது செல்லும் நிகழ்ச்சி இது. இதில் சிவாச்சாரிய திருக்கோலத்துடன் தனியே செல்கின்றார். இரண்டாவது முறை தூது செல்லும் பொழுது இறைவர் தன்னுடைய ஸ்வரூப திருமேனியுடன் தூது செல்கின்றார். இவற்றின் தன்மையெல்லாம் என்ன என்ற உயிர்கள் வினை பயன்களை துய்த்து ஈடேறச் செய்வதற்கு முன்னவனாராகிய இறைவனார் செய்யும் அருள் விளையாட்டுக்களே ஆகும். இவற்றின் காரணம், நிகழ்ச்சி முறை இவைகளெல்லாம் நம்மால் ஆராய்ந்து கண்டுபிடிக்க முடியாது. உயிர்களில் வினைத்திறம் பல வகைப்படுவன. உயிர்களும் கூட வினைத்திறத்தால் பல திறப்படுவன. எனவே அந்தந்த உயிர்க்குச் செய்யும் அருளின் தன்மையெல்லாம் பல பல திறமாக இருப்பவைகள். ஆட்பால் அவர்க்கு அருளும் வண்ணமும் ஆதி மாண்பும் கேட்பான் புகில் அளவில்லை கிளக்க வேண்டா என்பது திருப்பாசுரம். எனவே இறைவனார் உயிர்களுக்கு அருளும் தன்மை, இறைவனாரின் மாட்சிமை இவற்றையெல்லாம் கேட்டால் அவையெல்லாம் சிற்றறிவுடைய உயிர்களினால் மனத்தாலும் நினைக்கவும் எட்டவும் முடியாது. எனவே அங்கே ஆராய்ச்சி செய்ய தேவையில்லை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த திருப்பாசுரத்திற்கு அருளிய விளக்கத்தினை நாம் காண்கின்றோம். இனி முன்னூற்று முப்பத்து எட்டாவது திருப்பாடல். சென்று மணி வாயில் கதவம் செறிய அடைத்த அதன் முன்பு நின்று பாவாய் திறவாய் என்று அழைப்ப நெறி மென் குழலாரும் ஒன்றும் துயிலாது உணர்ந்து அயர்வார் உடையநாதன் பூசனை செய் துன்றும் புரி நூல் மணிமார்பர் போலும் அழைத்தார் என துணிந்து. முன்பு கூறியவாறு சிவவேதியர் முனிவராக திருக்கோலம் கொண்டு தான் மட்டும் தனியே சென்று பரவையம்மையாரின் அழகிய அந்த வாயில் கதவின் முன்பு நின்று இறைவர் அழைக்கின்றார். பாவையே, கதவை திறவாய் என்று அழைக்கின்றார். திருவாசகம் திருவெம்பாவையில் கடை தருவாய் என்று வருகின்ற அந்த பகுதி இங்கே நம் நினைவிற்கு வருகின்றது. பரவையம்மையாரோ உள்ளே ஒரு சிறிதும் தூங்காமல் உழன்று கொண்டிருக்கின்றார் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். எனவே அவ்வாறு தூங்காமல் பரவையம்மையார் இருக்கவே இந்த அழைப்பும் அவருடைய திருக்காதுகளில் சென்று சேரவே என்னை ஆளுடைய இறைவரது பூஜையினை செய்யும் முப்புரி நூலினை அணிந்த மார்பினை உடைய முனிவர் அழைத்திருக்கின்றார் போல என்று நினைக்கின்றார். இறைவரது பூஜையினை செய்பவர் சிவவேதிய திருமுனிவர் அழைத்திருக்கின்றார் போல என்றுதான் கருதினாரே அன்றி அவர்தான் என்று முழுவதும் முடிவு செய்ய முடியவில்லை பரவையம்மையாரால். ஏனென்றால் மிக உயர்ந்த நிலையில் உள்ள அவர் இந்த காலத்தில் இந்த இடத்தில் வந்து அழைப்பாரோ என்ற சந்தேகம் காரணமாக அவ்வாறு நினைத்து கொண்டே பரவையம்மையார் வந்து கதவினை திறக்கின்றார். வந்திருப்பவர் இறைவர்தாம் என்பதனை அறியாமலேயே கதவினை திறக்கின்றார். அதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் அடுத்த திருப்பாடலில் வைத்து அருளுகின்றார். முன்னூற்று முப்பத்து எட்டாவது திருப்பாடல். பாதி மதிவாழ் முடியாரை பயில் பூசனையின் பணிபுரிவார் பாதி இரவில் அங்கு அணைந்தது என்னா என்று பயம் எய்தி பாதி உமையாள் திருவுருவில் பரமர் ஆவது அறியாதே பாதிமதி வானுதலாரும் பதைத்து வந்து கடை திறந்தார் என்பது திருப்பாடல். பாதி என்ற சொல் மறுபடியும் மறுபடியும் இந்த பாடலில் வந்து மிக அழகான நயத்தினை காட்டுகின்றது. இந்த நிலை இறைவர் சிவவேதியராக தூது வருகின்ற நிலை என்பது இறைவரது தூதின் பாதி பயன் இதனோடு நிறைவடைகின்றது. முழு பயனும் இந்த தூதில் முதல் முறை தூதில் நிறைவு பெறவில்லை என்ற குறிப்பு தர இந்த பாட்டில் பாதி என்ற சொல் நான்கு அடிகளிலும் எதுகையாக வந்து சொல் பொருள் பின்வரு நிலையாக தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்ற கவிநயத்தை நாம் இங்கே காண்கின்றோம். சிவவேதியர் இங்கே வந்திருக்கின்றார் போல என்று துணிந்து இறைவரை விளக்கமுடைய பூஜனையில் பணி செய்கின்ற அம்முனிவர் நடு இரவில் இங்கு வந்து சேர்ந்த காரியம் என்னவோ என்று பயம் கொண்டு வந்திருப்பவர் உமையம்மையாரை தமது ஒரு கூற்றிலே உடைய பரமரே ஆவார் என்பதை அறியாமல் அரைச்சந்திரன் போன்ற நெற்றியினை உடைய பரவையம்மையார் பதைப்புடன் வந்து வாயிலை திறக்கின்றார். சிவாச்சாரிய பெருமக்கள் செய்வது சிவபூஜை என்ற இனிய பணி. அது தமக்கும் இந்த உலகுக்கும் வீடு பேறாகிய பயன் தருகின்ற திருப்பணி. அத்தகைய பெருமான் இங்கே நள்ளிரவிலே வந்திருக்கின்றாரே என்று பதைக்கின்றார் பரவையம்மையார். தன்னை பாவாய் திறவாய் என்று அழைத்தவர் சிவபெருமான்தான் என்பதை தெரியாமலேயே பரவையார் வந்து வாயிலை திறக்கின்றார். முன்னூற்று நாற்பதாவது திருப்பாடல். மன்னும் உரிமை வன்தொண்டர் வாயில் தூதர் வாயிலிடை முன்னின்றாரை கண்டு இறைஞ்சி முழுதும் உறங்கும் பொழுதின்கண் என்னை ஆளும் பெருமான் இங்கு எய்தி அருளினார் என்ன மின்னும் மணிநூல் அணிமார்பீர் எய்த வேண்டிற்று என் என்றார் என்பது திருப்பாடல். இறைவனாராகிய சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு எப்பொழுதும் தோழராகும் உரிமை உடையவர். அந்த தோழமை காரணமாக இங்கே தூதுவராக வந்தவர். இந்த தோழமை என்பது இருதரப்பிலிருந்தும் தோழராகும் தன்மை அந்த உரிமையை தந்தது ஆகும். அவ்வாறு வந்து நிற்கின்ற அந்த தூதுவரை கண்டு சிவாச்சாரிய கோலத்தில் வந்திருக்கின்ற எம்பெருமானை கண்டு பரவையம்மையார் வணங்குகின்றார். வணங்கி அவரிடம் கேட்கின்றார், சுவாமி, இந்த உலகத்து உயிர்களெல்லாம் தூங்குகின்ற இந்த நடு இரவில் என்னை ஆளுடைய இறைவரே, தாங்கள் இங்கு எழுந்தருளி வந்த காரணம் என்ன?
என்று கேட்கின்றார். என்னை ஆளுடைய நாயகராகிய இறைவரே என்று பரவையம்மையார் வந்திருக்கும் சிவாச்சாரிய கோலத்தில் இருக்கும் இறைவனாரை அழைக்கின்றாரே. சிவபெருமானை அர்ச்சிக்கும் முனிவர் சிவவேதியர் சிவாச்சாரியார் என்பவர் இறைவரே ஆவார் என்று எண்ணுவது என்று கொண்டு வணங்குவது சைவ மரபு. எனவே பெருமானை அர்ச்சிக்கும் முனிவர் இங்கு வந்தது இறைவரே வந்து அருளியது போன்றது என்பதனை குறிக்க பரவையம்மையார் என்னை ஆளுடைய நாயகராகிய இறைவரே என்று அழைக்கின்றார். உண்மையிலும் வந்திருப்பவர் சிவபெருமானே என்பது இங்கே உள்குறிப்பாக அமைகின்றது. முன்னூற்று நாற்பத்து ஒன்று, முன்னூற்று நாற்பத்து இரண்டு, முன்னூற்று நாற்பத்து மூன்றாவது திருப்பாடல்கள். கங்கை நீர் கரந்த வேணி கரந்தவர் அருளிச் செய்வார் நங்கை நீ மாறாது செய்யின் நான் வந்தது உரைப்பது என்ன அங்கயல் விழியினாரும் அதனை நீர் அருளிச் செய்தால் இங்கு எனக்கு இசையும் ஆகில் இசையலாம் என்று சொல்லி என் நினைந்து அணைந்தது என்பால் இன்னது என்று அருளிச் செய்தார் பின்னை அதியலும் ஆகில் ஆம் என பிரானார் தாமும் மின்னிடை மடவாய் நம்பி வர இங்கு வேண்டும் என்ன நன்னுதலாரும் சால நன்று நம் பெருமை என்பார். பங்குனி திருநாளுக்கு பண்டு போல் வருவாராகி இங்கு எனை பிரிந்து போகி ஒற்றியூர் எய்தி அங்கே சங்கிலி தொடக்கு உண்டாருக்கு இங்கு ஒரு சார்வு உண்டோ? நீர் கங்குலின் வந்து சொன்ன காரியம் அழகிது என்றார். கங்கை ஆற்றுப்பெருக்கினை சடையிலே மறைத்து வைத்துள்ள இறைவர் இப்பொழுது மறைந்து வந்திருக்கின்றார். தன்னுடைய ஸ்வரூப திருமேனியை மறைத்து வந்திருக்கின்றார். அத்தகைய இறைவர் பரவையம்மையாரிடம் அருளிச் செய்கின்றார், நங்கையே, நான் சொல்வதை நீ மறுக்காமல் செய்வாய் என்றால் நான் வந்த காரணத்தை சொல்வேன் என்று சொல்கின்றார். அதற்கு பரவையம்மையார் பதில் கூறுகின்றார், நீங்கள் வந்த காரணத்தை நீங்கள் சொல்லி அருளினார் அது இங்கு எனக்கு சம்மதம் என்றால் நான் அதனை செய்வதற்கு சம்மதிப்பேன் என்று கூறுகின்றார். இங்கு எனக்கு இசையுமாகில் இசையலாம் என்று கூறுகின்றார். தேவரீர் வந்த காரியம் என் மனதிற்கு இசையும் என்றால் அதனை நான் செய்ய சம்மதிக்கலாம். மனதிற்கு இசைதால் என்றால் மனம் பொருந்துதல். மனம் பொருந்தினாலும் கூட சில விஷயங்கள் தம்மால் செய்ய முடியாமல் போகலாம். எனவே மனம் இசைந்தாலும் கூட நான் செய்ய முடியும் என்றால் அதனை நான் செய்வேன் என்று பரவையம்மையார் கூறுகின்றார். அது கேட்ட பெருமானார் கூறுகின்றார், மின்னல் போன்ற சிற்றிடையினை உடைய பெண்ணே, சுந்தரன் இங்கு வரப்பெற வேண்டும்.
என்று சொல்கின்றார். அதனை நினைத்தே நான் உன்பால் இங்கே வந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். நம்பி இங்கு வரவேண்டும் என்று பாடலிலே இறைவரது கூற்றாக அமைந்திருக்கின்றது. இறைவர் வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவர். இறைவரிடம் எல்லோரும் வேண்டுவார்களே அன்றி இறைவர் ஒரு பொழுதும் ஒருவரிடமும் ஒன்றையும் வேண்டுவார் அல்லர். அவ்வாறு இருக்கின்ற இறைவர் இங்கே வந்து பரவையம்மையாரிடம் சுந்தரன் இங்கே வரவேண்டும் என்று வேண்டுகின்றார் என்றால் அது பரவையம்மையாரின் தவ பெருமை என்று நாம் வியக்கின்றோம். பரவையம்மையாரின் தவ பெருமையை இவ்வாறு இறைவனார் வெளிப்படுத்துகின்றார். இவ்வாறு இறைவனார் கூற அது கேட்டு பரவையம்மையார் சொல்கின்றார், மிகவும் நன்று, உங்களது பெருமை இதுதானா என்று கேட்கின்றார். மேலும் தொடர்ந்து சொல்கின்றார், பங்குனி திருவிழாவுக்காக வழக்கம் போல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கே வருவார் என்று நான் நினைத்திருக்க, அவரோ இங்கு என்னை விட்டு பிரிந்து சென்று திரு ஒற்றியூருக்குச் சென்று அங்கே சங்கிலி தொடக்கினாலே பிணைக்கப்பட்டார். அவருக்கு இங்கே வருவதற்கு என்ன காரணம் இருக்கின்றது? நீங்கள் நடு ராத்திரியில் வந்து கேட்ட காரியம் இதுதானா? மிக்க அழகு இது என்று இகழ்ச்சி குறிப்புடன் பரவையம்மையார் சொல்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எங்கெங்கு தலையாத்திரை சென்றால் முன்பெல்லாம் பங்குனி திருநாள் வருகின்றது என்றால் திருவாரூருக்கு வந்து சேர்ந்து விடுவார். எங்கெல்லாம் தலையாத்திரை செல்கின்றாரோ அங்கெல்லாம் இறைவனை பாடி பொன் பெற்றுக்கொண்டு திருவாரூருக்கு பங்குனி விழாவுக்கு வருவது சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழக்கம். ஆனால் இந்த முறை அந்த வழக்கத்திலிருந்து பிழைத்து திருவா திருவொற்றியூர் சென்று சங்கிலி அம்மையாரிடம் சேர்ந்தார். அதனை சங்கிலி தொடக்கு உண்டாருக்கு என்று இந்த பாடலிலே வைத்து தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடியிருக்கின்றார். சங்கிலி தொடக்கு உண்டாருக்கு என்றால் சங்கிலியாரை மணந்து கட்டுண்டு என்றும் அர்த்தம். சங்கிலியாலே பிணைக்கப்பட்டு என்று இரு பொருள் பட வந்த சிலேடையாக இது அமைகின்றது. சங்கிலி போன்று பிணைக்கும் சங்கிலியார் என்பது உவமை. முன்பு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் கூட என் ஆறுயிரும் எழில் மலரும் கூட பிணைக்கும் இவள் என்று சங்கிலி அம்மையாரை பற்றி கூறியதை நாம் நினைவு கூறுகின்றோம் இங்கே. அப்படி இருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கு வந்து சேர்வதற்கு என்ன காரணம் இருக்கக்கூடும், என்ன பற்று இருக்கக்கூடும் என்று பரவையம்மையார் கேட்கின்றார். இந்த காரியத்தை இந்த காரியத்திற்காக நீங்கள் வரக்கூடாத நீங்கள் வரக்கூடாத நேரத்தில் இங்கு வந்திருக்கின்றீர்கள், நல்ல அழகு இது என்று இகழ்ச்சியுடன் கூறுகின்றார். முன்னூற்று நாற்பத்து நான்காவது திருப்பாடல். நாதரும் அதனை கேட்டு, நங்கை நீ நம்பி செய்த ஏதங்கள் மனத்துக் கொள்ளாது எய்திய வெகுளி நீங்கி நோ தகவு ஒழித்தற்கன்றோ நுன்னை யான் வேண்டிக் கொண்டது, ஆதலின் மறுத்தல் செய்ய அடாது என அருளிச் செய்தார். இறைவனார் பரவையம்மையாரின் மொழிகளை கேட்டு கூறுகின்றார், நங்கையே, உன்னிடம் நம்பி செய்த குற்றங்களை நீ மனத்தில் வைக்காமல் உன்னுடைய கோபத்தினை நீக்கி நம்பி இங்கு வரும்படி செய்ய வேண்டும். துன்பம் செய்யும் இந்த தன்மையினை நீக்குவதற்கு அல்லவா உன்னை நான் வேண்டிக் கொண்டேன். எனவே நீ என்னுடைய சொல்லுக்கு மாறுபாடு மேற்கொள்ளுதல் தகாது என்று அருளி செய்கின்றார். நான் வேண்டிக் கொண்டதற்காகவாவது நீ இதனை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார் இறைவனார். முன்னூற்று நாற்பத்து ஐந்தாவது திருப்பாடல். அருமறை முனிவரான ஐயரை தையலார்தாம் கருமம் ஈதாக நீர் கடைத்தலை வருதல் நுந்தம் பெருமைக்கு தகுவது அன்றால் ஒற்றியூர் உறுதி பெற்றார் வருவதற்கு இசையேன் நீரும் போம் என மறுத்துச் சொன்னார். அரிய சிவவேதியராக வந்த இறைவரை நோக்கி பரவையார் கூறுகின்றார், நீங்கள் மேற்கொண்ட செயல், நீங்கள் இங்கு வந்த காரியம் இதுதான் என்றால், நீங்கள் இந்த காரியத்திற்காகத்தான் என்னுடைய வாசலுக்கு வந்தீர்கள் என்றால் அது உங்களுடைய பெருமைக்கு தக்கது அன்று. இதையும் ஒரு தொழிலாக கொண்டு இதையும் ஒரு மேம்பட்ட செயல் என்று நினைத்து நீங்கள் இங்கே என்னுடைய வாசலுக்கு வந்திருக்கின்றீர்களே, இது உங்கள் பெருமைக்கு தகாது என்று கூறுகின்றார் பரவையம்மையார். எனவே இந்த பேச்சுக்கள் எல்லாம் வீட்டின் வாசலிலேயே நிகழ்கின்றன என்பதை நாம் உணர்கின்றோம். எனவே இறைவனாரை அர்ச்சிக்கும் பெருமை உடைய நீங்கள் இந்த காரியத்திற்கு இங்கே இப்பொழுது வந்தது உங்களது பெருமைக்கு தகாது என்று பரவையம்மையார் கூறிவிடுகின்றார். சிவவேதியர்களின் பெருமை என்ன என்றால், எம்பெருமானை தீண்டி பூஜனை செய்யும் அருச்சகராகின்ற பெருமை. அங்கே வந்திருந்த திருக்கோலமோ திருவாரூர் பெருமானை பூஜிக்கின்ற சிவாச்சாரிய திருக்கோலம். எனவே திருவாரூர் புற்றிடம் கொண்ட பெருமானை அர்ச்சிக்கப் பெற்ற பிறவி பெரும் பேறு உடையது. அத்தகைய பெருமை. அதோடு மட்டுமல்லாம் முப்போதும் திருமேனி தீண்டுவராக இருக்கின்ற பெருமை, திருவாரூர் பிறந்தவராக இருக்கின்ற பெருமை என்று பல சிறப்புகளை கொண்ட திருவேடம் சிவாச்சாரியாராக வந்த திருவேடம். அதோடு அத்திருவேடத்தில் மறைந்திருக்கின்ற பெருமானது உண்மை நிலைக்கும் அந்த பெருமைக்கும் கூட இந்த காரியம் தகாது என்ற உள்குறிப்பும் இங்கே அமைந்திருக்கின்றது. எனவே பரவையம்மையார் கூறுகின்றார், ஒற்றியூரிலே சபதமும் செய்து சங்கிலியாரையும் மணந்து கொண்ட அவர் இங்கே வருவதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன், நீங்களும் இங்கிருந்து போகலாம் என்று கோபத்துடன் கூறுகின்றார். முன்னூற்று நாற்பத்து ஆறாவது திருப்பாடல். நம்பர்தாம் அதனை கேட்டு நகையும் உட்கொண்டு மெய்மை தம் பரிசு அறிய காட்டார் தனிப்பெருந்தோழனார் தம் வெம்புரு வேட்கை காணும் திருவிளையாட்டின் மேவி வம்பலர் குழலினார்தாம் மறுத்ததே கொண்டு மீண்டார்.
இறைவர் அந்த மாற்றத்தினை கேட்டு சிரிப்பினையும் உள்வை தம்முடைய உண்மையாகிய தன்மையினை பரவையம்மையார் அறியும்படி வெளிக்காட்டாமலேயே தம்முடைய ஒப்பற்ற பெருந்தோழராகிய நம்பிகள் எவ்வாறு மனம் வெதும்பி வேட்கையோடு இருக்கின்றார் என்பதனை காணுகின்ற திருவிளையாட்டினை மேற்கொண்டு பரவையம்மையார் மறுத்து உரைத்த அந்த மொழியினையே ஏற்றுக்கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடமும் மறுபடியும் வருகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.